Welcome to our YouTube channel Namma Ooru Info. இன்றைக்கி நம்ம வீடியோவில் Kerala lottery summer bumper B R ninety six இன்னும் அஞ்சு நாட்கள் மட்டுமே இருக்குது. ஸோ இன்னும் விரைவில் குழுக்கள் வரதுனால எந்தெந்த ஊருக்காரங்க எந்தெந்த ஏரியாக்காரங்க எங்கே வாங்கலாம் அப்படிங்கிறத பற்றி சொல்லலான்ட்டு இருக்கேன். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. இது வந்து ஒரு தகவலுக்கு தானே தவிர நாங்கள் எந்த ஒரு பொருளையோ ப்ராடக்ட்டையோ ஊக்கப்படுத்த விளம்பரப்படுத்தவில்லை. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். இன்னும் ஐந்து நாட்களே உள்ள நிலையில் இன்றைக்கி டேட்டு இருபத்தி ரெண்டு, இருபத்தி ஏழாம் தேதி குழுக்கள் மதியம் ரெண்டு மணிக்கு. ஸோ பத்து கோடி வின் பண்ண போகிறது யார் அப்படின்றது இன்னும் ஒரு அஞ்சு நாளில் தெரிஞ்சிரு. ஸோ அதுக்கு முன்னாடி இன்னும் நீங்கள் LOTTERY எடுக்கலையா அப்படின்னா நீங்கள் எங்கே எந்த ஊருக்காரங்க அப்படின்னு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். எங்கே போய் எடுக்கலாம் அப்படின்னு நான் சொல்கிறேன். அது இல்லாமல் இப்போ தமிழ்நாட்டில் பார்த்திங்கன்னா தமிழ்நாட்டிலேருந்து KERALA பார்டர் போய் இல்லை KERALA க்குள்ளே போய் எடுக்கிறதுக்கு நிறையா வந்துட்டாங்க. இப்போ அது மட்டும் இல்லாமல் பாண்டிச்சேரி மற்றும் கர்நாடகா மற்றும் மைசூர் இங்கேருந்து எல்லாமே வந்து எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இன்னும் கொஞ்ச நாள் போச்சுன்னா ஆந்திராவிலேருந்து கூட வந்து எடுக்கிறதுக்கு சான்ஸ் இருக்குது. அங்கேருந்து வந்துட்டு தான் இருக்காங்க. லாரி டிரைவர்ஸ் இவங்கெல்லாம் கிட்ட கொடுத்துட்டு நிறையா பேர் எடுத்துகிட்டு தான் இருக்கிறாங்க. பட் மேக்ஸிமம் பார்த்திங்கன்னா KERALA lottery அதிகமாக வாங்குறது யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்ம தமிழ்நாட்டுக்காரங்க தான் அதிகமாக வாங்கிட்டு இருக்காங்க. இப்போ பாண்டிச்சேரிக்காரங்க, இப்போ பத்தாவதுக்கு கர்நாடகாக்காரங்களும் வந்து வந்து வாங்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன் அப்படின்னா இப்போ KERALA லாட்டரியில் பார்த்தீங்கன்னா KERALA லாட்டரியில் பரிசு அதிகம் அப்படிங்கிறதுனால எல்லாருமே இப்போ KERALA லாட்டரியில் அதிகமாக எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ இன்னும் அஞ்சே நாளில் இருபத்தி ஏழாம் தேதி வர புதன்கிழமை பத்து கோடி யாருக்கு அப்படிங்கிறது தெரிய போகுது. இரண்டாம் பரிசு ஐம்பது கோடி, அது ஒரு நபருக்கு, அது யாருக்குன்னு தெரிய போகுது. அது போக மூன்றாம் பரிசு பார்த்திங்கன்னா அஞ்சு லட்சம் பன்னெண்டு பேர்த்துக்கு, அதுவும் யாருக்குன்னு அப்படின்னு தெரிய போகுது. அதனால இப்போ இந்த டைம் வந்து prize பார்த்திங்கன்னா மொத்தம் எவ்வளோ prize கொடுக்குறாங்க, எத்தனை prize அப்படிங்கிறதெல்லாம் நம்ம நம்ம இதுக்கு முன்னாடி வீடியோவில் பார்த்துருந்தேன். ஸோ இப்போ நீங்கள் எந்த ஏரியாக்காரங்க என்ன நீங்கள் போய் எடுக்கலை அப்படின்னா நீங்கள் வந்து சேலம், ஈரோடு, திருப்பூர் மற்றும் கோயம்புத்தூராக இருந்தால் உங்களுக்கு வந்து பாலக்காடு பக்கம். ஸோ பாலக்காடு, வேலந்தவளம், சித்தூர் மற்றும் பொள்ளாச்சி வழியாக வந்தீங்கன்னா கோ கோபாலபுரம் இங்கெல்லாம் போய் நீங்கள் தாராளமாக எடுக்கலாம். இதே நீங்கள் மதுரையாக இருந்தால் நீங்கள் மதுரையிலேருந்து தேனி வழியாக போயிட்டு நீங்கள் எடுக்கலாம் KERALA பார்டரில். அப்படி இல்லை அப்படின்னா நீங்கள் பாலக்காடு வந்தும் எடுக்கிறதுக்கு எடுத்து எடுத்தாலும் எடுக்கலாம். மற்றபடி நீங்கள் நாகர்கோயில், திருநெல்வேலிக்காரங்களாக இருந்தால், பாண்டிச்சேரிக்காரங்க இவங்கெல்லாம் இருந்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்து நாகர்கோயில் மார்த்தாண்டம் வழியாக போயிட்டு திருவனந்தபுரம் இந்த ஏரியாவில் எடுக்கலாம். ஸோ உங்களுக்கு எந்த ஏரியா பக்கமோ நீங்கள் அங்கே போய் எடுக்கிறது உங்களுக்கு நல்லா பெட்ரு. இன்னும் அஞ்சு நாள் இருக்குது. நீங்கள் கடைசி நாளில் போய் எடுத்து prize வின் பண்ணவங்களும் இருக்குது. மூணு மாதத்துக்கு முன்னாடியே ticket வாங்கி வின் பண்ணாதவங்களும் இருக்குது. ஸோ இதெல்லாம் லக்கை பொறுத்து தான். ஸோ உங்களுக்கு வேணும், இல்லை நீங்கள் கஷ்டப்படுறீங்க, கண்டிப்பாக எடுத்தால் நம்மளுக்கு விழுகு அப்படின்னு நம்பிக்கை இருக்குது இருக்கிறீங்களா இருந்தால் நீங்கள் போய் ஒரு சீட்டோ ரெண்டு சீட்டோ எடுங்க. இல்லை நீங்கள் ஃப்ரெண்ட்ஸுகளோட ஒரு பத்து பேராக போய் சேர்ந்து ஒரு பத்து இருபது சீட்டும் கூட எடுக்கலாம். ஏன்னா உங்களுக்கு அப்போ அப்படி எடுக்கும்போது உங்களுக்கு வின்னிங் சான்ஸ் அதிகமாக இருக்குது. ஒரு நம்பருக்கு மிஸ் ஆச்சுனாலும் இன்னொரு நம்பருக்கு வின் பண்ணுறதுக்கான சான்ஸ் அதிகமாக இருக்குது. உங்களுக்கு முதல் பரிசு விழுகினாலும் இரண்டாம் பரிசு மூன்றாம் பரிசு விழுகிறதுக்கான சான்ஸ் இருக்குது. இதில் வந்து jackpot எடுக்கலாமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, jackpot டுன்னா என்ன அப்படின்னு நான் அடுத்த வீடியோவில் சொல்கிறேன். jackpot எடுக்கலாமா அப்படின்னா இதில் வந்து அஞ்சு jackpot தான் வரக்கு சான்ஸ் இருக்குது. jackpot எடுத்தாலும் எடுக்கலாம். அது வந்து உங்களுக்கு இதில் வந்து யூஸ் ஆகாது. ஏன்னா இதில் வந்து prize வந்து கம்மி, ஐயாயிரரூவா prize இதெல்லாம் தான் இருக்கிறதுனால. அது இல்லாமல் நீங்கள் டெய்லி ticket டில் எடுத்தீங்க போது jackpot எடுத்திங்கன்னா உங்களுக்கு வந்து லட்சக்கணக்கில் வின் பண்ணுறதுக்கு சான்ஸ் இருக்குது. இதில் ஆறு சீரியல் தான் அப்படிங்கிற போது நீங்கள் jackpot எடுத்தாலும் உங்களுக்கு அறுபதாயிரம் தான் மேக்ஸிமம் வின் பண்ண முடியும் ரெண்டு jackpot எடுத்தால். ஸோ அதனால் நீங்கள் சிங்கிள்ஸ் மேக்ஸிமம் எடுக்க பாருங்கள். ஒரே நம்பர் எடுக்காமல் ஒரே மாதிரி நம்பர் வெவ்வேறு நம்பர் எடுங்க, உங்களுக்கு விழுகிறதுக்கு சான்ஸ் இருக்குது. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுறீங்க, யாராவது ஒருத்தருக்கு விழுந்தால் நல்லாயிருக்கு அப்படின்னு நம்ம நண்பர் ஒருத்தர் சொல்லியிருந்தார். ஸோ அப்படி விழுந்தாலும் ரொம்ப ரொம்ப நல்லது தான். ஸோ நீங்கள் இந்த வீடியோ பார்க்குறவங்களா இருந்தால் இன்னும் அஞ்சு நாள் தான் இருக்குது. நீங்கள் எந்த ஏரியாவிலேருந்து எந்த ஏரியா போய் எடுத்தாலும் உங்களுக்கு விழுகிறதுக்கு லக்கு இருந்தால் உங்களுக்கு கண்டிப்பாக விழுகும். அல்ல உங்களால் இப்போ எடுக்க முடியல அப்படின்னீங்கன்னா வேறு வேலை விஷயமாவோ இல்லை வேறு ஏதாவது காரணங்களாவோ KERALA வுக்கு போகிறவங்ககிட்ட நீங்கள் பணத்தை கொடுத்துட்டும் கூட இருக்கலாம். ஒரு சிங்கிள் ticket எடுத்திங்கன்னா இரநூத்தம்பது ரூபா. bumper ticket எடுத்திங்கன்னா bumper bumper செட் ticket எடுத்திங்கன்னா ஆயிரத்தி ஐநூறுரூவா ஆறு சீரியலுக்கு. நீங்கள் எப்படி வேணாலும் எடுக்கலாம். மேக்ஸிமம் நீங்கள் போகும்போது பணம் இப்போ எலெக்ஷன் டைம் அப்படிங்கிறனால பணம் கம்மியாக எடுத்துகிட்டு போங்க. அதிகமாக எடுத்துகிட்டு போனீங்கன்னா டோல்கேட்டில் இல்லை எங்கேயாவது வணிக வரித்துறை பிடிச்சவங்க வேறு எங்கேயாவது யாராவது கேட்டாங்கன்னா நீங்கள் பதில் சொல்ல வேண்டியது இருக்குது. அதனால நீங்கள் வந்து அமௌண்ட் அதிகமாக எடுத்துகிட்டு போகிறத விட அக்கௌண்ட்டில் எடுத்துகிட்டு போங்க, இல்லைன்னா கம்மியாக எடுத்துகிட்டு போய் நீங்கள் வாங்குங்க. கண்டிப்பாக லக்கு இருந்தால் உங்களுக்கு விழுகிறதுக்கு சான்ஸ் இருக்குது. மேக்ஸிமம் உங்களுக்கு ஒரு நம்பர் செலக்ட் பண்ணீங்க அப்படின்னா அதுக்கு முன்னாடி பின்னாடி நம்பர் சேர்த்து எடுக்க பாருங்கள். ஏன் அப்படின்னா நம்மளுக்கு அதுலேயே நிறையா நம்பர் மிஸ் ஆகிறதுக்கு சான்ஸ் இருக்குது. அதே மாதிரி டபுள் நைன் டூ ஜீரோ அப்படின்ட்டு இருந்துச்சுன்னா டபுள் நைன் த்ரீ ஜீரோ இருக்குது அப்படின்னா அந்த நம்பரை சேர்த்து எடுக்க பாருங்கள். ஏன்னா நம்மளுக்கு பார்த்திங்கன்னா ஒரு நம்பரில் தான் மேக்ஸிமம் மிஸ் ஆகிறதுக்கு நிறைய சான்ஸ் இருக்குது. இப்போ பார்த்திங்கன்னா நேற்றும் கூட டெய்லி lottery ticket டில் ஜீரோ செவன் ஒன் செவன் ஒரு செட் எடுத்திருந்தேன். அதில் பார்த்திங்கன்னா ஜீரோ ஃபைவ் ஒன் செவனுக்கு அறுபதாயிரம் விழுந்திருக்கு. ஸோ இது மாதிரி நிறைய சான்ஸ் ஆகிறதுக்கு மிஸ் ஆகிறதுக்கு நிறைய சான்ஸ் இருக்குது. அதனால நீங்கள் எப்போ எடுத்தீங்கனாலுமே உங்களுக்கு சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இருக்கிற மாதிரி நீங்கள் எடுங்க. அமௌண்ட்டு வந்து மேக்ஸிமம் நமக்கு சம்பாதிக்கிற காசு, அதனால நம்ம தான் பார்த்து எந்த மாதிரி நம்பர் செலக்ட் பண்ணணும், எந்த மாதிரி நம்பர் எடுக்கலாம் அப்படின்ட்டு. கடைக்காரங்க எந்த நம்பர் வேணாலும் நல்லாயிருக்கு, நல்ல நம்பர் தான் எடுங்க, இல்லை க யார் வேணாலும் எது வேணாலும் இந்த நம்பர் நல்லாயிருக்கு எடுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. பட் உங்களுக்கு வந்து பிடிச்சிருந்து நீங்கள் உங்களுக்கு ஓகே அப்படின்னு தோணுச்சுன்னா நீங்கள் எடுங்க, மற்றபடி நீங்கள் எடுக்காதீங்க. தயவு செஞ்சு வாட்ஸ்அப்லேயோ இல்லை ஆன்லைன்லேயோ எடுக்கிறத ரொம்ப குறைச்சிருங்க. ஏன்னா வாட்ஸ்அப்பில் ஆன்லைனில் நீங்கள் எடுத்துகிட்டு ஐயோ prize விழுந்தால் இவங்க கொடுப்பாங்களோ கொடுக்க மாட்டாங்களோ அப்படின்ட்டு பயத்தோடையே இருக்கிறதுக்கு அதுக்கு நீங்கள் எடுக்காமையே இருந்துக்கலாம். ஏன்னா நான் ஆல்ரெடி நம்ம வீடியோவில் சொல்லியிருந்தேன், முதல் பரிசு விழுந்து கடையவே காலி பண்ணிட்டு போயிட்டாங்க அப்படின்ட்டு. ஸோ பெரிய உங்களுக்கு தெரிஞ்ச கடையாக இருந்தாலும் நீங்கள் முதல் பரிசு விழுகும்போது கடையில் ஆளையே மாற்றி விட்டுட்டு போகிறதுக்கு நிறையா சான்ஸ் இருக்குது. இல்லையே நாங்கள் எடுக்கலை அப்படின்ட்டு. ஸோ அதனால நீங்கள் எப்போவுமே உங்களுக்கு நம்பிக்கையான கடையில் ஆன்லைனில் எடுக்கிறதா இருந்தால் எடுங்க. ஆன்லைன்லேயே எடுக்க வேண்டாம்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா எடுத்துகிட்டு நாம தான் பயந்துட்டுருக்கணும். இப்போ நீங்கள் ஒரு கடையில் எடுக்கிறீங்க அப்படின்னா அந்த கடையில் நீங்கள் எடுக்கும்போது வேறு ஒருத்தர் பேசுவார். உங்களுக்கு prize வின் பண்ணிவிட்டு நீங்கள் போ போய் கேட்கும்போது அப்படி ஒரு நம்பரும் இருக்காது, அப்படி ஒரு நபரும் அங்கே இருக்க மாட்டார். ஏன்னா பரிசு விழுகும்போது யார் வேணாலும் ஆளை மாற்றி விட்டு போகிற கொஞ்சம் நாளைக்கு தயங்க மாட்டாங்க. ஸோ அதனால காசு நம்மளுது, ப்ரைஸு வின் பண்ண பணமும் நம்மளுது. அதனால் அடுத்தவங்களை நம்பி நீங்கள் வந்து ஆன்லைனில் எடுக்காதீங்க. நீங்கள் யாராவது கிட்ட கொடுத்துட்டு எடுங்க, உங்கள் ஊருக்காரங்கிட்ட. இல்லை நீங்களே போய் எடுக்கிறதா இருந்தாலும் எடுங்க. இல்லை இந்த bumper எடுக்க முடியலையா தயவு செஞ்சு பரவாயில்ல விடுங்க. அடுத்த டைம் அடுத்த bumper இதுக்கு விட அதிகமாக பன்னெண்டு கோடி வரப்போகுது. இல்லை அதை எடுக்க முடியலையா அதுக்கு அடுத்தது இருபத்தஞ்சி கோடியிலேருந்து முப்பது கோடி onam bumper. அது நிறையா பரிசுகளும் இருக்கும், prize தொகையும் அதிகம், அதிக பெரிய ப்ரை பரிசுகளும் நிறையா இருக்குது. ஸோ இந்த நம் bumper எடுக்க முடியல அப்படின்னா அடுத்த பம்பரில் எடுத்துக்கலாம் அப்படின்ட்டு விட்டுருங்க. தயவு செஞ்சு ஆன்லைனில் எடுக்காதீங்க. எடுத்துகிட்டு பயந்துட்டு இருக்கிறதுக்கு நீங்கள் எடுக்காமையே இருந்துக்கலாம். நீங்கள் எப்படியா டெய்லி ticket எடுக்கிறவங்களா இருந்தாலும் இன்றைக்கி மட்டும் எடுக்கிறதுக்கு, அதாவது தூரத்துலேருந்து வந்து எடுக்கிறீங்க அப்படின்னா ஒரு நாள் மட்டும் எடுக்கிறத தவிருங்க. ஒரு நாலஞ்சு நாளைக்கு எடுத்துக்கங்க. ஏன்னா உங்களுக்கு ஒரு நாள் லக்கு ஒர்க் அவுட் ஆகலை அப்படின்னாலும் அடுத்த நாள் ஒர்க் அவுட் ஆகிறதுக்கு சான்ஸ் இருக்குது. மேக்ஸிமம் வெளியூர்லேருந்து வரவங்க எல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு நாள் மட்டும் எடுக்க மாட்டாங்க, ஒரு வாரத்துக்கான lottery ticket மொத்தமாக எடுத்துகிட்டு போயிடுவாங்க. இதனால நீங்கள் ஆன்லைனில் எடுக்கிறது தவிர்க்கப்படும். ஆன்லைனில் எடுக்க வேண்டாம். உங்களுக்கு லக்கு இருந்தால் நீங்கள் ஒரு சீட்டு எடுத்தாலும் விழுகும். நீங்கள் எந்த கடையில் எந்த பார்டரில் எடுத்தாலும் உங்களுக்கு லக்கு இருந்தால் கண்டிப்பாக அங்கே விழுகும். இந்த கடை தான் லக்கு, அந்த கடை தான் லக்குன்னு சொல்லுவாங்க. நீங்கள் அங்கெல்லாம் போய் எடுக்காதீங்க. உங்களுக்கு எங்கே தோணுதோ அங்கே எடுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னும் அஞ்சு நாட்களே உள்ள நிலையில் நீங்கள் இன்னும் எடுக்கலை அப்படின்ட்டு நீங்கள் இருக்கிறவங்களா இருந்தால் நீங்கள் உங்களுக்கு பக்கத்தில் எந்த கடையில் வேணாலும் போய் எடுங்க. இல்லை யாராவது சொல்லி விட்டு எடுங்க. தயவு செஞ்சு ஆன்லைனில் மட்டும் எடுக்காதீங்க. இது வரையிலும் நான் எல்லாத்துக்கும் சொல்ல வந்தது என்னென்னா, ஆன்லைனில் மட்டும் தயவு செஞ்சு எடுக்கவே எடுக்க வேண்டாம். ஏன்னா நிறையா டைம் நிறையா பேர் பரிசு வின் பண்ணிவிட்டு ஏமாந்தவங்க நிறையா பேர் இருக்குது. அதனால தான். ஸோ பரிசு வின் பண்ணால் எவ்வளோ prize கைக்கு வருது அப்படிங்கிறதெல்லாம் நம்ம வீடியோவில் இதுக்கு முன்னாடி நான் போட்டிருக்கேன். நீங்கள் அதை பார்த்து சப்ஸ்கிரைப் பண்ணி நீங்கள் பார்த்துக்குங்க. அது போக எந்த மாதிரி நம்பர் எந்த மாதிரி கடையில் விழுந்திருக்கு, எந்த மாதிரி நம்பர் கடைசியாக விழுந்திருக்கு அப்படிங்கிறத நம்ம வீடியோவில் பார்த்து போட்டிருக்கேன். அதையும் நீங்கள் பார்த்து எடுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வேறு ஏதாவது அப்டேட் இருந்தால் நான் உங்களுக்கு சொல்கிறேன். நன்றி, வணக்கம்.